ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு கேட்டதில் பிடித்தகதை. ஒரு குட்டி கிராமத்துல ஒரு பையன் வந்து சின்ன பையன். அந்த பையன் வந்து ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கான். அந்த ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கப்ப விளையாண்டுட்டு இருக்கான். போர்டுல எழுதி எழுதி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுல வந்து என்ன எழுதி விளையாண்டுட்டு இருந்தான்னா, 1000 அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விளையாண்டுட்டு இருந்தான். இதை வந்து அவரு ஆசிரியர், இவனுடைய ஆசிரியர் வந்து பக்கத்துலயே இருந்து ஒளிஞ்சுக்கிட்டு பாத்துட்டு இருந்தாரு. அப்ப பாத்துட்டு இருக்கப்போ என்னடா என்னதான் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருந்தாராமா. இதுல எழுதி 1000 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு பக்கத்துல இருக்க பையனை இது என்னடா இது என்னடான்னு சொல்லிட்டு வம்புழுத்துட்டு இருந்தாராமா. அவர் வந்து உடனடியா அந்த ஆசிரியர் கிளாஸ் ரூம்குள்ள வந்து என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுன்னு, நான் அந்த விளையாண்டுட்டு இருக்கேங்க சார், இதுல வந்து எழுதி பார்த்து விளையாண்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராமா. அப்போ இவர் கேட்டாராம், சரி இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அந்த 1000 வந்து இது என்னன்னு சொல்லி கேட்டாராம். இதுதான் வந்து ஓராயிரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா. இந்த பையனுக்கு இதை வந்து ஓராயிரமா அப்படின்னு சொல்றதுக்கும் பயமா இருந்துச்சு. ஆனா இது வந்து சரியான பதில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியும். ஆனா ஒரு பயத்தோட ஓராயிரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா. அப்படியா, சரிப்பா, இது கூட வந்து ஒரு வலது பக்கமா இன்னொரு 0 ஒண்ணு சேர்த்தாருங்க. இன்னொரு 0 வந்து சேர்த்தாரு. சேர்த்துட்டு இது என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். இது வந்து 10,000 அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா. சொன்ன உடனே சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இடது பக்கமா வந்து ஒரு 0வை சேர்த்தாராம். அப்போ இது என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்டாராம். இதுவும் வந்து 10,000 தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதுக்கு அந்த வாத்தியார் வந்து கண் சிமிட்டிட்டு ஒரு புன்னகையோட, ஆமாப்பா ஆமா, இதுவும் 10,000 தான். இப்போ இதுல வந்து நான் வந்து 0 வந்து வலது பக்கமா சேர்த்தேன். அப்போ வந்து நீ வந்து கரெக்டா இதுவும் 10,000 தான் சொன்னேன். நான் இடது பக்கமும் சேர்த்தப்போ 10,000 தான் சொன்னேன். ஆனா அதாவது ஒரு எண்ணுக்கு மதிப்பில்லாத எண்ணுக்கு அதை வந்து அது கூட மதிப்பு இருக்கிற நம்பர் கூட சேர்க்கும் போது அது இன்னும் மேல மதிப்பு அதுக்கு கூடுது, அதோட மதிப்பு இன்னும் மேல கூடுது. அதுவே மதிப்பு உள்ள நம்பர் கூட அதுக்கு கூட வேகமா போகணும், அப்படி அது கூட சேர்ந்துக்கிட்டு வேகமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி 0வை சேர்த்தப்போ இதோட மதிப்பு அது எந்த வித மதிப்புமே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். ஆமா, 10,000க்கு 1000க்கு கூட 0 சேர்க்கும் போது 10,000 வருது. அதுவே அந்த 10,000க்கு முன்னாடி ஒரு 0 சேர்க்கும் போது அந்த 0க்கு மதிப்பு கிடையாது தானே அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதே மாதிரிதான் மாணவராகிய நீங்களும் ஆசிரியராகிய நாங்களும் இதே மாதிரிதான், இதோட நிலைமை மாதிரிதான். அதாவது நல்ல பழக்கம் உள்ளவர்கள், நல்ல மாணவர்கள், நல்ல படிக்கிற வாத்தியாரை வந்து பின்பற்றிட்டே வந்தா நம்ம ஒரு சிறந்த உயர்ந்த இடத்துக்கு போவோம். இது வந்து அதாவது ஒரு மோசமா இருக்கிற பழக்கம் உள்ள ஒரு அந்த அவர் சொல்றதை கேட்காம அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து இதை அவர் என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது, நம்மளுக்கு தெரிஞ்சதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியரை பின்பற்றாம போனோமா அப்படின்னா அது என்ன ஆகும்னு உனக்கே தெரியும், அதை வந்து பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வேற எதையுமே சொல்லல. அப்புறம் இது வந்து படிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, இது வாழ்க்கைக்கும் இதே தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கடந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே போயிட்டாருங்க. அப்போ இந்த கதையிலிருந்து நல்ல நல்ல ஏதாவது ஒரு சின்ன கருத்து உங்களுக்கு நல்லதா தோணுச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி. மீண்டும் நாளை ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாமா?